அருள்மிகு பார்த்தசாரதி சுவாமி திருக்கோயில், திருவல்லிக்கேணி, வைகுண்ட ஏகாதசி 10 01 2025. பக்தர்கள் வரிசையில் நின்று கோயிலுக்குள் சென்று கொண்டிருக்கும் காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். பரமபத வாசலை கடந்து உள்ளே சென்று சுவாமியை தரிசனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த காட்சியை தான் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். தரிசனம் முடிந்து ஒவ்வொருவராக வெளியே வந்து கொண்டிருக்கிறார்கள். வெளியே வரும் ஒவ்வொருவருக்கும் லட்டு பிரசாதம் வழங்கப்படுகிறது. ஒவ்வொருவருக்கும் எளிய கீதை என்ற புத்தகம் பரிசாக வழங்கப்படுகிறது. காய்கறிகள் விற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த காட்சியை நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். இதுவரை இந்த வீடியோவை கண்டு களித்ததற்கு நன்றி.